ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிற ஆளா நீங்க? அப்போ உங்களுக்கு தெரியுமா ஃபார்ம்லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஃபியூச்சர்னு? பட் மெயின்டெனன்ஸ், அப்ரிசியேஷன், இன்கம் அப்படின்னு இதெல்லாம் யோசிச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்களா? Here's an easy and smart investment for you. Invest in Safari Farms, which is situated in heart of Coimbatore. இங்க நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்க லேண்ட் வேல்யூ அப்ரிசியேஷனும் நல்லா இருக்கும். இந்த ஃபார்ம் லேண்ட் நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ரெசார்ட் ஸ்டைல் ஹாஸ்பிட்டாலிட்டியை நாங்களே ரன் பண்ணியும் தந்துருவோம். இதுல இருந்து உங்களுக்கு மந்த்லி ஒரு பாசிவ் இன்கம் ஜென்ரேட் ஆயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம this property has world class amenities like jogging track, C C T V surveillance, solar power street lights, yoga and spa centers. அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்டான திங் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு fully equipped gym with this view. உங்க ட்ரீம் ஃபார்ம் ஹவுஸ் எப்படி இருக்கணுங்கிறத நீங்க ஐடியேட் பண்ணணுங்கிறதுக்காக இங்க நாங்க ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் மாடல் ஹவுஸ் வச்சிருக்கோம். Do you want to make your investment a stress-free wealth builder? அப்போ இப்பவே சஃபாரி ஃபார்ம்ஸ்ல உங்க பிளாட்ஸை செக்யூர் பண்ணுங்க. Let your investment work for.